வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் kavanagar karjanai. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்தியா ஒரு திறந்த மடமா இருக்கக்கூடாது. இங்கேயும் யார் இந்த நாட்டின் பூர்வ குடிகள், யார் வந்தேரிகள், யார் யாரெல்லாம் இருக்கலாம், யார் யாரெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு வரன்முறை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே அவங்க தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதனால நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில இந்த C A A, N R C, N P R போன்ற சட்டங்களை அவங்க குடியுரிமை சட்டத்தை மறுசீரமைப்பு செய்தார்கள். அதுல யாருக்கும் இங்க பூர்வகுடிகள் இங்க ஏற்கனவே நீண்ட நெடுங்காலமா இருக்கிற யாருக்குமே எந்த மதத்தாருக்கும் எந்த இனத்தாருக்கும் எந்த ஜாதிக்கும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனாலும் இவர்கள் சில உள்நோக்கங்களை வைத்திருந்தார்கள். அந்த உள்நோக்கம் இதுல தகர்ந்து போயிடுச்சு. அதுக்காக இதை எதிர்த்து பயங்கரமா ஒரு போராட்டம் நடத்தி இந்த எச்சக்கலப்பில் இருக்கானுங்க அந்த அந்நிய சமயவாதிகளிடமும் அந்நிய நாடுகளிடமும் கைக்கூலி பெற்றுக்கொண்டு தாய்நாட்டிற்கே எதிராக சதி செய்யும் கைக்கூலிகள் அவங்க தான் இதுக்கு தலைமை ஏற்று நடத்தினது. அது இந்த போராளிகளை நான் பொறுக்கிகள்னே சொல்லுவேன் எப்பயுமே. உன் சொந்த மூளையில செய்யலை, எந்த நல்ல காரியத்துக்காகவும் நீ செய்யலை, நல்லதை தடுக்கணுன்ற ஒரு இருள் மனத்துடன் இந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னு ஐயா சொல்றதுக்கு காரணம் அதான். அவ்வளவு தெளிவாக சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே வந்தவங்களில் உள்நோக்கத்தோடு வந்திருக்கும் ஒரு சில சமய மதவாதிகள் நீங்க வெளியே போயிருங்க, நீங்க சில உள்நோக்கத்தோட வந்து இங்கே ஆதார் அட்டையெல்லாம் வாங்கி பெர்மனன்ட் சிட்டிசனாக மாற முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எதுக்குறதுல அர்த்தம் இல்லை. இந்தியாவை பொறுத்தளவில் இது ஒரு புனிதமான பூமி. இங்க கள்ளத்தனமா யாரும் எதுவும் செய்யணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அது அழிவுக்கு அழிவை நோக்கி கொண்டு செல்லும். கடவுளே ஒரு என் அவர் ஒரு சி சிஏ சட்டத்தை வச்சிருக்காரு, அவரு ஒரு என்பிஆர் என்ஆர்சிலாம் வச்சிருக்காரு. அதான் ஒரு நூறு வருஷமா அந்த கிறிஸ்தவர்கள் பாதிரியார்லாம் ஒரு முயற்சி பண்ணாங்க. என்ன முயற்சினா, தமிழ்நாட்டில் இருக்க கடற்கரையை பூரா பிடிச்சிக்கிறது, அங்கெல்லாம் சர்ச்சை கட்டுறது, மீனவர்கள், அப்பாவி மீனவர்களை வளைச்சு போட்டு அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி எல்லாம் சபைக்கு அடங்கினவங்க. சபை பாதிரியார் சொல்ல மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி மாற்றி கடற்கரை புறம் பிடிச்சு வச்சிருந்தாங்க. புரியுதுங்களா? அப்ப நிறைய கிறிஸ்தவர்களை உருவாக்கிட்டோம் நாங்க. அப்ப ஈசன் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு சுனாமியை விட்டாரு. கரெக்டா கடற்கரையில இருக்க குப்பங்களை அழிச்சாரு. அது எப்படி சார் நீங்க இது கிறிஸ்தவ மீனவர்களுக்கு எதிரானது? ஏய், நாகப்பட்டினத்துல பாரு, வடக்கு பொய்கை நல்லூர் கோரக்கர் சமாதி இருக்கக்கூடிய வடக்கு பொய்கை நல்லூர் குப்பம் கிறிஸ்தவ குப்பம் கிடையாது. அங்க மட்டும் சுனாமி தாக்கல, ஒரு சாவு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் அழிஞ்சது, அந்த பக்கம் அழிஞ்சது, நல்லா புரிஞ்சுக்கணும். திருச்செந்தூர் தெரியுமா? திருச்செந்தூரை விட்டு ஒரு கிலோமீட்டர் உள்ள போயிருச்சு கடல். திருச்செந்தூர் ஆஹ் கடற்கரையில இருக்க கோயிலோட மதுல கூட தொடலை, ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி போயிருச்சு தெரியுமா? இன்னும் சொல்றேன், ஒன்னு ரெண்டுல உதாரணம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்றதுக்காக சொல்ல வரேன். கடவுளுடைய அந்த C A A சட்டம், N R C, N P R, இந்த பூமியில் எவன் வாழ வேண்டும் எவன் அழிய வேண்டும் என்பதை ஈசன் ஒரு முடிவு வச்சிருக்காரு. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இதே நாகப்பட்டினம் பக்கத்துல ஒரு குப்பம் இருக்கு. அந்த குப்பம் என்ன பண்ணாங்க, வடலூர் வள்ளலாரை பின்பற்றினார்கள். புரியுதா? ஒரு அணையா விளக்கு ஒரு குடிசையில வச்சிருப்பாங்க. குப்பத்துல மீன் பிடிப்பாங்க, விற்பாங்களே தவிர மீன் சாப்பிட மாட்டாங்க. சைவ நெறியாளர்கள். ஐயாவைத்தான் வணங்குவாங்க. தைப்பூசத்துக்கு வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. ஐயாவை தவிர அந்த குப்பத்துக்காரங்களுக்கு வேற யாரும் தெரியாது. நான் ஏதோ வளர்றேன்னு நினைச்சிடக்கூடாது, பொய் சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாது, ரெக்கார்டு இருக்கு. புரியுதா? அப்ப இந்த சுனாமி வந்தப்ப வந்து முதல் ஒரு அலை வந்து ஃபுல்லா அந்த குப்பத்து மேல அடிச்சிச்சு. ஒரு பெரிய ஒரு ஓடி போய் அந்த அணையா விளக்க தலைக்கு மேல தூக்கி, ஐயா வள்ளல் பெருமானே, எங்களுக்கு வேற யார் கதி, நீங்க தானையா காப்பாத்தணும்னு சொன்னாராம். அந்த விளக்கும் அணையல. அதே சமயத்துல அலை அடிச்சிட்டு போனுச்சே தவிர பாத்திரம் பண்டங்கள் அடிச்சு போச்சு. ஒரு உயிர் சேதம் அந்த குப்பத்துக்கு கிடையாது. எல்லாரும் பத்திரமா இருந்தாங்க. வடலூர் தெய்வ நிலையத்துல போய் ஆபீஸ், வடலூர்ல மெயின்டைன் பண்ற ஆபீஸ் இருக்கு, தெய்வ நிலையம்னு பேரு. அங்க போய் இந்த ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமி எப்ப நாகப்பட்டினம் பக்கத்துல ஒரு குப்பம், வள்ளலாரால் காப்பாற்றப்பட்ட குப்பத்தினுடைய டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க நீட்டாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தெய்வ நிலையத்தோடு எப்போதும் தொடர்பில் இருப்பவர்கள் அந்த குப்பத்துக்காரங்க. அவங்க வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. எங்க குப்பத்துல எல்லார் உயிர்களையும் வள்ளல் பெருமான் தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டுமல்ல, எங்க ஐயா வந்து எங்களை காப்பாற்றி இனிமே இந்த மீன் பிடிக்கும் தொழிலையும் உயிர்கொல்லு உயிர்கொலை செய்யும் தொழிலையும் செய்யாதேன்னு எங்களுக்கு ஆணையிட்டு தான் நாங்கள் உணர்றோம். எனவே நாங்கள் இனிமேல் விவசாய கூலிகளாக வேலை பார்ப்போமே தவிர மீன் பிடிச்சு அதை கொல்ல மாட்டோம் என்று சபதம் எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த மீன்பிடி தொழிலையே விட்டுட்டு விவசாய வேளாண்மை கூலிகளாக மாறிவிட்டார்கள். எதுக்கு சொல்றேன்னா, அவரோட சட்டம் இருக்கு. நீ சும்மா நீ நீ நினைச்சதெல்லாம் நடந்துரும்ல நினைச்சிட்டு இருக்காதீங்க. நினைப்பது நீங்க நினைச்சதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்காது. இறைவன் ஒரு கணக்கு வச்சிருக்காரு. இப்போ இரண்டாம் உலகப் போர் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. நிறைய ஆண்கள் படை வீரர்கள் லட்சக்கணக்கில் சேர்த்துட்டாங்க. அப்போ பூமியில ஆண்களின் எண்ணிக்கை குறையா இருந்தது, புரியுதுங்களா? அப்படி குறையா இருக்கும்போது அந்த வருடங்களில் பிறந்த பிரசவத்துல பார்த்தீங்கன்னா ஆண்களின் எண்ணிக்கை அதிகம், பெண்கள் எண்ணிக்கை கம்மி. அங்க முடிவு பண்றான் அதை, சரிங்களா? அப்போ வந்து இப்போ ஒரு நூறு பெண்கள் பிறந்தா நூத்தி எண்பது ஆண்கள் பிறப்பாங்க மகப்பேறு. இயல்பா பார்த்தா ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு. பெரும்பாலான வீடுகளை பாருங்க, ஆண் பிள்ளை ஒண்ணு பெண் பிள்ளை ஒண்ணு தான் பிறந்திருக்கு. இறைவன் அவ்வளவு தெளிவா அந்த கணக்கை தெய்வலோகத்துல வச்சிருக்காங்க. ஆனா ஆண்கள் அதிகமா இறந்த உடனே ஆண்களின் எண்ணிக்கை பிள்ளைகள் அதிகமா பிறக்க வச்சு பெண்களின் எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ புறா என்பது ரொம்ப ஒழுக்கமான ஒரு பறவை. ஒரு ஒரு ஜோடி ஆண் பெண் ஜோடி சேர்ந்துருச்சுன்னா அந்த ஜோடியை தவிர வேற எதோடையும் அது போய் இணங்காது. அப்படி ஒழுக்கமான பறவை. அதனால புறா ரெண்டு முட்டை தான் இடும். அதுல ஒரு முட்டை ஆண் புறாவா இருக்கும், ஒரு முட்டை பெண் புறாவா இருக்கும். அதான் ஆராய்ச்சி பண்ணிட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க, எப்படி இந்த புறா ரெண்டு முட்டை தான் இடுது, ஆனா குஞ்சு பொரிச்சா ஒன்று ஆணும் ஒன்று பெண்ணா இருக்கேன்னு ஆச்சரியம். இப்ப இந்த கோழின்னு எடுத்துக்கங்க, ஒரு சேவலு அந்த ஏரியாவில் இருக்க பத்து கோழியை மேயும். ஒரு சேவலுக்கு ஒரு கோழின்லாம் இருக்காது, ஒரு கோழிக்கு ஒரு சேவல்னு கணக்கு இருக்காது. அந்த பறவையோட இயல்பு அப்படி. அப்ப கோழி முட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு முட்டை பொரிச்சதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு சேவல் தான் இருக்கும். பதிமூணு பன்னெண்டு பொரிச்சது கோழி குஞ்சாத்தான் இருக்கும். கோழிகள் அதிகம், சேவல் கம்மி. இதெல்லாம் என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, கடவுள்கிட்ட ஒரு சிஏஏ, ஒரு என்பிஆர், ஒரு என்ஆர்சி இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எது சரியான நெறியோ பூமிக்கு அதை அழித்து விட்டு தவறான நெறியை நாம் இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்று எந்த சமயவாதியும் நினைத்து விடாதீர்கள். இந்த பூமி சைவ பூமி, சிவன் வடிவமைத்த பூமி. இந்த மொழி சிவன் வடிவமைத்த மொழி. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து அயல்நாட்டு சமயங்களையும் அயல்நாட்டு முறைகளையும் வலிய புகுத்த விரும்புவது, வற்புறுத்தி புகுத்த விரும்புவது, மிரட்டி புகுத்த விரும்புவது, இதெல்லாம் இறைவனின் சட்டப்படியே தப்பு.
விளங்குதா? இப்ப வடக்கு பொய்கைநல்லூரை காப்பாத்தின இறைவன், வடலூர் வள்ளலாரை வணங்கிய குப்பத்தை காப்பாத்தின இறைவன் வேளாங்கண்ணியை காப்பாத்தல பாத்தீங்களா? வேளாங்கண்ணி மாதாவின் ஆலயத்திற்குள் ஜெபம் செய்த அத்தனை பேரும் உள்ள போயிட்டாங்க சுனாமியில், ஒருத்தரோட மிச்சம் கிடையாது. ஒரு பெரிய கடை வீதி இருக்குவாங்க அந்த வாசல்ல, எல்லா கடை எல்லா பொருள் வாங்கி கொண்டிருந்தவர்கள் விற்றவர்கள் எல்லாம் கடலுக்குள்ள போயிட்டாங்க. போயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து மாற்று சமயத்தினர் இந்த இந்த நாட்டில் தங்களை வெளிப்படுத்த முயலும் போது, இது ரெண்டாயிரம் வருஷமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, திரும்ப திரும்ப உங்களுக்கு அடி விழுகுது. மா அது உங்கள் முயற்சி தோல்வி அடைந்தாலும் விடாம நீங்க புலம்பிக்கிட்டே திரியிறீங்க, அது வெற்றி பெறாது. எனவே கடவுளின் CAA, NPR, என்ஆர்சியை நான் முழுமையாக நம்புகிறேன். அது நிச்சயம் எங்களுக்கு, இந்த சிவபக்தர்களுக்கு, இந்த சிவபூமிக்கு சாதகமாகத்தான் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.